அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கும் அனைத்து விதமான நலன்களை பெறுவதற்கும் உரிய நாளாகத்தான் இந்த ஆடி கிருத்திகை கருதப்படுது. இந்த நாளில் உண்மையான பயபக்தியுடன் முருகப்பெருமானை வழிபட்டால் முருகப்பெருமானின் அருளால் சகல விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. குழந்தை வரம் மற்றும் திருமண வரம் தரும் விரதமாக தான் ஆடி கிருத்திகை விரதம் கருதப்படுது. இந்த ஆண்டு ஜூலை 29, 30 ஆகிய இரு நாட்களுமே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறதால எந்த நாளில் விரதம் கடைபிடிக்கணும், எந்த நாளை ஆடி கிருத்திகை நாளாக நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது பக்தர்கள்கிட்ட ரொம்ப குழப்பமாக இருக்குது. பக்தர்களின் குழப்பம் தீர்வதற்கு எந்த நாளில் ஆடி கிருத்திகை வருது அப்படிங்கிறத பற்றின தெளிவான கருத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விசேஷமான விரத நாட்களில் ஆடி கிருத்திகையும் ஒன்று. ஸோ இந்த ஆண்டு ஜூலை 29ஆம் தேதி ஆடி கிருத்திகை 2:41க்கு ஆரம்பித்து, ஸோ நம்ம பரணியிலேருந்தே நம்ம விரதம் இருக்கிறவங்க காலையிலேருந்தே பரணி நட்சத்திரத்துலேருந்தே நம்ம விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆடி கிருத்திகைக்கு நம்ம காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம, சாதம் எதுவும் சாப்பிடாம, பால் பழம் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு நம்ம விரதத்தை மேற்கொள்ளணும். மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பு இல்லாமல் அவங்க தயிர் சாதம், பால் சாதம் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு அவங்க இந்த ஆடி கிருத்திகை பூஜையை பண்ணலாம். 30ஆம் தேதி மதியம் வரை இந்த ஆடி கிருத்திகை இருக்குது. ஸோ நீங்கள் 29ஆம் தேதி மாலையில் நீங்கள் ஆடி கிருத்திகை பூஜையை வீட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா மாலை வரை நீங்கள் விரதம் இருந்துட்டு மாலையில் சுவாமி நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இலை போடுற அந்த பழக்கம் இருக்கிறவங்க எல்லாம் அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றது விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். வேண்டிய வரங்களை அள்ளி கொடுக்கும் இந்த ஆடி கிருத்திகை விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடி கிருத்திகையினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானின் அருளால் உருவானவர் தான் இந்த முருகப்பெருமான். இவர் 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டார். அதனால தான் ஒரே கார்த்திகை நட்சத்திரமாக மாறிய அந்த 6 பெண்களை கௌரவிக்கும் விதமாகத்தான் இந்த கார்த்திகை நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானை நம்ம வழிபடும் வழக்கம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அன்னைக்கு மாலையில் 29ஆம் தேதி மாலையில் 6:30 மணிக்கு மேலே உங்களோட வீட்டில் ஆடி கிருத்திகை வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளுங்க. முதல்ல முருகனுடைய திருவுருவப்படம் இருந்தால் சுத்தம் படுத்திக்கோங்க, குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு. அதுக்கப்புறம் முருகனுடைய வேல் அல்லது முருகனுடைய சிலை இருந்தால் நீங்கள் அந்த சிலைக்கோ அல்லது வேல் இருந்தால் வேலுக்கோ நீங்கள் பாலபிஷேகம் பண்ணி பூஜையை ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் வழிபாட்டை துவங்கிடுங்க. நீங்கள் முருகனை நினச்சி சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கிறவங்களும் இருந்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் உடம்பு முடியாதவங்க சாப்பிட்டுக்கிட்டும் விரதம் இருக்கலாம். இன்றைய தினம் வேல் வச்சிருக்கிறவங்க முருகப்பெருமானை நினச்சி கட்டாயம் அதற்கு அபிஷேகம் பண்ணிட்டு அதற்குண்டான நெய்வேத்தியத்தை நம்ம செஞ்சுட்டு பிரசாதமாக நம்ம அதை சாப்பிடலாம். உங்களோட வீட்டில் வேல் இல்லை, முருகனோட திருவுருவச் சிலை இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, திருவுருவ படத்தை வச்சு பூஜை பண்ணி மனநிறைவோடு பூஜையை செய்யுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் முருகா முருகா என்ற நாமத்தை உச்சரித்து ஒரு விளக்கேற்றி வச்சு கைகூப்பி இந்த பாடலை படிங்க. உங்களுக்கு வேல் வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஆசை இருக்குது அப்படின்னா நாளைய தினம் ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று அங்கிருந்து ஒரு வேல் வாங்கி வந்து பிரதிஷ்டை செஞ்சு வீட்டில் வந்து இந்த பூஜையை நீங்கள் வந்து ஆரம்பிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நாளையிலிருந்து உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சு அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம். ஸோ வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, முருகன் கையில் இருக்கும் வேல் நம் வீட்டில் இருந்தால் அந்த முருகனே நம்மளோட வீட்டில் குடி வந்ததாக அர்த்தம் தாங்க. நாளைய தினம் முருகப்பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து நீங்கள் வந்து ஷட்கோண கோலம் போட்டு அதை வந்து வெத்தலையில் கடன் இருந்தது அப்படின்னா, உங்களுக்கு நிறைய கடன்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் அடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆடி கிருத்திகை அன்னைக்கு வெற்றிலை தீபம் போடுங்க. அந்த ஷட்கோண கோலத்தில் 6 வெற்றிலையை வச்சுட்டு காம்பை நீக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ண முருகனையோ அல்லது வேலையோ அதற்கு நடுவில் ஓம் அப்படின்னு போட்டிருக்கிற இடத்துல வச்சிருங்க. அதுக்கப்புறம் பூக்களால் அலங்காரம் பண்ணிடுங்க. செவ்வரளி மலர் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த அகல் தீபத்துக்கெல்லாம் சந்தன குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நெய் தீபம் ஏற்றுங்க. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் முடியாதவங்க தவறு இல்லை, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க, அதில் எந்த தவறும் கிடையாது. நெய் தீபம் ஏற்றிட்டு நாளைக்கு முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான நெய்வேத்தியம் தேனும் தினை மாவும் அதை கலந்து நீங்கள் வச்சிருங்க. நீங்கள் உங்களால் எதுவுமே பண்ண முடியல, வசதி இல்லை அப்படின்னா இந்த ஒரே ஒரு நெய்வேத்தியம் போதும். நீங்கள் வந்து பானகம், சுக்கு கலந்த பானகம் நெய்வேத்தியம் பண்ணி வச்சிருங்க முருகனுக்கு. இந்த 2 நெய்வேத்தியத்திற்கும் முருகன் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவார் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் கிடையாது, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சின வைத்தியனும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சுக்கு அதிகம் கலந்த பானகத்தை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சிங்க அப்படின்னாலே உங்களால் சர்க்கரை பொங்கல் செய்ய முடியல, பால் பாயசம் செய்ய முடியல, பாசிப்பருப்பு பாயசம் செய்ய முடியல, எது பண்ணலானாலும் பரவாயில்ல, இந்த சுக்கு கலந்த பானகத்தை நீங்கள் வச்சிருங்க. தேனும் தினைமாவும் கலந்து வச்சிருங்க முருகனுக்கு. இந்த நெய்வேத்தியத்திற்கு முருகன் மனமிறங்கி உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இந்த வேல் அண்டு இந்த சிலைக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் அந்த வெற்றிலைக்கு நடுவில் ஓம் அப்படின்னு எழுதியிருக்க அந்த இடத்துக்கு நடுவில் முருகன் சிலையை வச்சுட்டோ வேலை வச்சுட்டோ நீங்கள் வந்து வேல்மாறல் பாராயணம் அன்னைக்கு படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தருங்க. வேல்மாறல் பாராயணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேல்மாறல் பாராயணத்தை பற்றி உங்களுக்கு நான் ஒரு இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வேல்மாறல் பாராயணம் தான் நான் இன்றைக்கி வந்து முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி முடித்ததுக்கப்புறமா விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறமா நான் இன்றைக்கி தூபதீப ஆராதனை காமிச்சு முடித்ததுக்கப்புறமா நான் படிச்சிருக்கேன் வேல்மாறல் பாராயணம். இன்றைக்கி எனக்கு இது படிக்கவே எனக்கு வந்து 3 மணி நேரம் எடுத்துருச்சு. ஸோ இதை பற்றி நான் டீட்டெயில்டான ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு தரேன். இது படிக்கிறதுக்கு நம்ம வந்து ஆரம்பத்தில் வந்து இந்த பாம்பன் ஸ்ரீமத் குமாரகுருநாத சுவாமிகள் அருளி செய்த சஸ்திரபந்தம் அப்படிங்கிற இந்த 4 வரிகளை வந்து நம்ம படித்ததுக்கு அப்புறமா விநாயகர் துதி படிக்கணும். அந்த விநாயகர் துதி படித்து முடிச்சுட்டு தான் நம்ம வந்து இதை பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வேல்மாறல் தோற்றம் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1928 வந்து வள்ளிமலையில் ஒரு மந்திரவாதி தன்னை திரிலோக முருகன் என்று சொல்லிட்டு அவர் கற்ற வித்தைகளை வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் முன்னாடி செஞ்சு காண்பிச்சு தனது ஆணவ பெருமையை வெளிக்காட்டி கொண்டிருந்தார்களாம். அப்போது முருகன் அருளால் சுவாமிகள் அருணகிரிநாதர் அருளி செய்த மேல் வகுப்பில் உள்ள 16 வரிகளை முன்னர் பின்னர் வருமாறு 4 சுற்றுகளாக 64 வரிகள் அமைத்து பாடினார். இதுவே வேல்மாறல் மகாமந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. சுவாமிகள் பாடும்போது அந்த மந்திரவாதியின் உடல் முழுவதும் எரிந்தது போன்ற உணர்வு ஏற்பட தனது தவறை மன்னிக்க வேண்டி சுவாமிகளின் பாதங்களில் சரணாகதி அடைந்தார். வேல்மாறல் பாராயணம் செய்கிறதால ஏற்படும் பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல் வகுப்பு ஔஷதம் போன்றது. ஔஷதம் அப்படிங்கிறது ஒரு மருந்து. மருந்து நோய்களை தீர்ப்பது போல இந்த வகுப்பு புறநோயை நீக்குங்க, பிறவி பிணியை போக்கும். வேல் வந்து ஞானம் ஆதலால் அதை படிப்பவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து பேரின்ப வாழ்க்கையை கொடுக்கும். முருகன் வேறு வேல் வேறு அல்ல. கந்தக்கடவுள் பவரோக வைத்தியநாத பெருமாள். அதனால் வேலாயுதமும் பிறவியை அழிக்கும் பெரிய மருந்து. யார் ஒருத்தர் 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் வேல்மாறலை தொடர்ந்து பாராயணம் செய்கிறாங்களோ அவங்களது நியாயமான கோரிக்கைகள் கட்டாயம் நிறைவேறும் அப்படிங்கிறது உறுதிங்க. வேல்மாறல் மிகப்பெரிய பாடலாக இருக்குது, எங்களுக்கு படிக்க தெரியல அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த 4 வரியை மட்டும் மனமுருக 6 முறை படிங்க. வேல்மாறலை முழுசாக படித்த பலனை பெறுவீங்க. அந்த வேல்மாறலுடைய மகா மந்திரம் இதுதான். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. இந்த பாடல் வரிகளை மனதார யார் வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம், தவறு கிடையாது. உடல் தூய்மையும் மன தூய்மையும் சேர்ந்து முருக வழிபாட்டில் இந்த மந்திரம் இடம்பெறும் போது உங்களுடைய கஷ்டங்கள் உடனடியாக தீரும். அதிலும் ஆடி கிருத்திகை அன்று கட்டாயம் படிக்க வேண்டிய பாடல்களில் இதுவும் ஒன்று. நம்பிக்கை உள்ளவர்கள் நாளைய தினம் முருகப்பெருமான் முன்பாக நின்று இந்த பாடலை படித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடத்தும் அதிசயத்தை நீங்களே உணர்வீர்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு என்னுடைய வீட்டில் பண்ண எளிமையான இந்த ஆடி கிருத்திகை பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.